சே, ஏண்டி காசிக்கு போய் இருபத்தஞ்சு வருஷம் ஆறுது, மறுபடியும் ஒரு தடவை போயிட்டு வருவோமா?
ம் இனிமே நாம காசிக்கு போக முடியாது.
ஏன்
ஏன்னா போனா திரும்பி வர முடியாது. ஏண்டா என்னடா இது மைனர் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு எங்க கிளம்பிட்ட?
ஏண்டா திண்ணையில உக்காந்துண்டு வரவும் போறவங்கிட்ட எல்லாம் அரட்டை அடிச்சுட்டு இருக்க, உனக்கேண்டா இந்த அலங்காரம்?
ஆமா, மறுபடியும் புலம்புல ஆரம்பிச்சுட்டல.
ஆ
நான் முன்ன மாதிரி வெட்டியா வேலை இல்லாம வம்பு இருக்கிற லா பாயிண்ட் லக்ஷ்மணன் இல்லை. கௌரவமா ஒரு ஹோட்டல்ல வேலை பார்க்குறேன்.
சர்வரா வேலை பாக்குறது பெரிய கௌரவமா? மானம் போறது.
ஆமா,
நம்ம குடும்பமான என்ன ஆறுது?
ஆ இதுக்கு நீ வெட்டியாவே இருந்திருக்கலாம்.
ஆ
ஐயோ, ஹோட்டல்ல சர்வர் வேலை பார்க்கல, ஹோட்டல்ல மேனேஜர் வேலை பார்க்குறேன்.
ரெண்டும் ஒன்று தான்டா. சரி, நீ வேலை முடிஞ்சு ஆத்துக்கு திரும்பி வரும்போது எனக்கு கோபி மஞ்சூரியன் வாங்கிட்டு வா.
லாலா, நேக்கு கூட சில்லி பரோட்டா வாங்கிட்டு வந்து கூட.
ஆ, இதெல்லாம் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, உங்களுக்கு ஞாபகம் மருதி இருக்கா இல்லை ஞாபகம் மருதி இருக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணுறாளா? எனக்கு புரியல.
ஏண்டா லாலா, ஏதோ வயசான காலத்துல ஆசைப்பட்டு கேட்டா பெருசா சலிச்சுக்கிறியே.
சரி சரி, நான் வரைச்சே வாங்கிட்டு வரேன், ஒன்றும் கவலைப்படாத.
லால் லல் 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 ஹாய் லாலா, நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
யார்ரா அவன்? ஏதோ கூத்துல கோமாடி நோஞ்ச மாதிரி உன் ஃப்ரெண்டா?
பக்கத்தாத்துல லக்ஷ்மி மாமி இருக்காளோனோ, அந்த மாமியுடைய ஓன் பிரதர் மாது.
ஆமா. ஆஹா, நீ கூட அக்கா ஆத்துல உட்காந்துட்டு தண்ட சோறு தின்னுவான்னு சொல்லுவிய, அவனா?
ஆமா, வேலை இல்லாம வெட்டியா சுத்துவான்னு சொல்லுவியே, அவனா இவன்?
மூஞ்சிய பார்த்தா அப்படிதான் இருக்குது.
அக்கா, அத்திப்பா இருங்க, ரெண்டு பேரும் உள்ள போறீங்களா?
ஏண்டா நீ அவனை பத்தி சொன்னத சொன்னா நோக்கு கோவம் வர்றது? வாங்கோண்ணா உள்ள போலாம்.
ஆ
புறா கையே வாங்கோ.
ஆ இரு இரு இரு, நானே வரேன்.
ஆ
ஆ
உள்ள போங்கன்னு.
தெரியும் எனக்கு, தெரியாத நீ சொல்லணுமா?
இதான் வழி.
என் வீட்டில் வந்து என்னையே உள்ளே போன்றியா?
அப்ப வெளியே போங்க. சரி சரி, உள்ள போங்க.
ம், உன் ஃப்ரெண்டு இல்லை, நல்லா இருக்கு.
ஆமா, இல்ல அவன் தான் ஃப்ரெண்டுன்னு சொல்றான்.
சாரி மாதோ, வா பெரியவா, வயசுல பெரியவா, ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருப்பா.
அடுத்த தடவை உங்க ஆத்துக்கு வரும்போது சாக்கு தக்கிற கோணு ஊசி வாங்கிட்டு வரணும்னு நினைக்கிறேன்.
எதுக்கு?
ரெண்டு பெருசுங்க வாயும் தைக்கணும். சரி விடுங்க, வயசானவ ஏதோ சொல்லிட்டு போறா, அவ ஒன்றும் தப்பா சொல்லியே. இதுக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்த வாழ்க்கையே கரெக்டா சொல்லிட்டு போறா, அவ்வளவுதானே.
ஆமா.
அப்புறம் ரெட்டியார் வந்து கிரக பிரவேசத்துக்கு நாள் குறிச்சிட்டாராம், அக்கா சொன்னாளா?
ஆ ஆ இது ஆமாம் மாதோ, ரெட்டியார் இந்த வீடு அலாட்மெண்ட் பற்றி பேச வந்தார். நான் திடீர்னு பழைய மாதிரி லாபாயின்லாம் பேச ஆரம்பிச்சுட்டேன்.
ஐயோ, அப்புறம் என்ன ஆச்சு?
ரெட்டியார் ஒன்றும் அதை பெருசாக எடுத்துக்கல. யார் யாருக்கு எந்தெந்த வீடு வேணுமோ அதை நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்.
ஆ
ஆனால் ரெட்டியார் இப்போ ரொம்ப நல்லவராக மாறிட்டார். ஆமாம். டேய், இது பரத்தோட அடுத்த படம் என்னாச்சு?
டிஸ்கஷன் முடிஞ்சு பூஜை போட போறோம். இந்த படமும் ஷியோர் ஹிட்டு தான்.
அது இட்டுன்னு எனக்கு தெரியும். அம்மா பூஜைக்கெல்லாம் என்ன கூப்பிடு வேணும்?
நான் என்ன கூப்பிடுறது, பரத்தே உங்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுவான். இருந்தாலும் நானும் என் சைட்லேருந்து பர்சனலாக உங்களுக்கு இன்விடேஷன் கொடுப்பேன், நீங்க அவசியம் வரணும்.
ஆ ஓகே.
ஆனா ஒரு கண்டிஷன், அங்க வந்து இந்த பன்னெண்டு வயசு பசங்க வெடலை பசங்க மாதிரி வெடி வெடிச்சுன்னு விசில் அடிச்சுன்னு கலாட்டெல்லாம் பண்ணக்கூடாது.
என்ன?
வேஷ்டியோட வரணும், டவுசரோட வரக்கூடாது.
அதெல்லாம் டீசெண்டாக போயிட்டு ரெண்டு பேரும் டீசெண்டாக வந்துடுவோம்.
சொல்ற மாதிரி நடந்து போயிடுற நம்பிக்கை இருக்கு.
டெஃபினட்டா.
எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு.
என்ன?
பக்கத்துல பெருமாள் கோயில் இருக்குல்ல, அங்க இன்னைக்கு புளியோதரை பிரசாதமா.
ஆமா. என்ன அது, இது முன்னாடியே சொல்ல வேண்டாமா? நீ வந்தாலே இந்த கதையை பேசிட்டு இப்போ போய் சொல்றியே. லேட்டாக போனால் அது காலி ஆகிடும். முதல்ல போய் அதை வாங்கிட்டு வந்துடுவோம். வா.
முதல்லயே சொல்லியிருந்தா அந்த கிழங்கனும் கூட வந்திருக்கும், நமக்கு ஷேர் கம்மியாயிடும். வாங்க, உண்டை கட்டி எவ்வளவு நாள் ஆச்சு.
ஆமா ஆமா ஆமா. அக்கா நான் போயிட்டு வரேன்.
Hello uncle, எப்படி இருக்கீங்க?
hi Pooja, வா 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 வா. ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
அப்புறம் சிங்கப்பூர் ட்ரிப் எல்லாம் எப்படி இருந்தது?
ஃபைன், ரொம்ப நல்லா இருந்தது. பெரிய ப்ராஜெக்ட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்க வேண்டியதுதான்.
ம், Very good.
ஆனால் நான் ரெண்டு மாதம் சிங்கப்பூர்லேயே தங்க வேண்டியது வரும்.
ரெண்டு மாசமா?
ஆமாம்.
அப்ப கன்ஃபார்ம்டா நீங்க நம்ம வீட்ல தான் தங்கணும்.
அப்புறம் பை the by, சிங்கப்பூரில் ஜிஎம் சந்திரசேகரை மீட் பண்ணேம்மா.
ஓ, எப்படி இருக்காரு அங்கிள்?
நல்லா இருக்காரு, பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்குன்னாரு. உன்னைத்தான் ரொம்ப மிஸ் பண்ணுறதா சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஆமா அங்கிள், சின்ன வயசுல இருந்தே என் மேல ரொம்ப பாசமா இருப்பாரு.
ம்
அப்பா அம்மா போனதுக்கு அப்புறம் அவங்க உருவாக்கின பிசினஸ் இன்னி வரைக்கும் நல்லா போயிட்டு இருக்குன்னா அதுக்கு காரணமே அவர்தான்.
அவர் சென்னை வந்து உன்னையும் பரத்தையும் பார்க்கணும்னு சொன்னார். ஆனால் நீ தான் வர வேண்டாம்னு சொல்லிட்டியாமே.
ஆமா அங்கிள், இப்போதைக்கு வர வேண்டான்னு நான் தான் சொன்னேன். பரத் என்னோட சொந்தம்னு சொன்ன உடனே அவர் எவ்வளவு சந்தோஷப்பட்டார் தெரியுமா?
ம்
உடனே சென்னை வந்தே ஆகணும்னு சொன்னாரு. பட் நான் தான் இப்போதைக்கு அவரோட ஆசைக்கு அணைய போட்டு தடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா அவர் இங்க வந்தாருன்னா நான் யாருங்கிற உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அதான் கொஞ்ச நாள் போட்டோன்னு சொல்லியிருக்கேன்.
ஏம்மா இப்போ கூட உன்னை பற்றி யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறியா?
அங்கிள், சில விஷயங்களுக்கு காரணம் காரியம் சொல்ல முடியாது. எல்லாம் நேரம் வரும்போது தெரியும்.
என்ன நேரமும் அம்மா? ம், எல்லாம் உன் இஷ்டப்படி நடக்கட்டும்.
அப்புறம் அங்கிள், பரத்துமா கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் தனி ஒரு வீடு பார்த்துட்டு போயிடலான்னு இருக்கேன்.
தனியா போறியா? என்ன சொல்ற நீ?
அது அதான் சொல்றேன்ல அங்கிள், எல்லா கேள்விக்கும் பதில் இருக்கு. நேரம் வரும்போது சொல்றேன். இன்னும் கொஞ்ச நாளைக்கு தானே, அதுக்கப்புறம் நீங்க சிங்கப்பூருக்கு போகும்போது நானும் உங்க கூடவே வந்துட போறேன். அது வரைக்கும் கொஞ்ச நாள் உங்க கெஸ்ட் ஹவுஸ்ல நான் தங்கிக்கலாம்ல?
எதுக்கு கெஸ்ட் ஹவுஸ்? இந்த வீடு தான் அரண்மனை மாதிரி இருக்குல்ல, இது உன் வீடு, நீ இங்க தங்கிக்கலாம் தாராளமா.
எல்லாம் ஓகே தான் அங்கிள், ஆனா நான் கொஞ்ச நாள் தனிமையில இருக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னை கம்பல் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
இந்த பாரு, உனக்கு அதுதான் சந்தோஷம்னா நீ அப்படியே செய். Okay
okay, thank you so much.
Very good.
உங்க எல்லாரையும் ஒன்னா பார்த்து எவ்வளவு நாளாச்சு. இப்படி உங்க எல்லாத்தையும் பாக்குறது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஆமா ரெட்டியார், முதல்ல நாங்கெல்லாம் ஒரே இடத்துல இருந்தோம், சந்தோஷமா கலகலன்னு இருந்தோம். இப்ப எப்பவாவது பண்டிகை, தீபாவளி, பொங்கல்னா பாத்துக்கிற மாதிரி ஆயிடுத்து.
கவலைப்படாத லட்சுமி, நாம தான் சீக்கிரமே எல்லாரும் ஒன்னா இருக்க போறோமே.
அம்மா லட்சுமி, சேர்க்கறது பிரிக்கிறது அம்பாள் கையில இருக்கு. ஆனா அம்பாள் நமக்கு இப்போ அனுகிரகம் பண்ணிருக்கா. இப்ப நம்ம எல்லாரும் ஒரே காம்பவுண்ட் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா இருக்க போறோம். அதனால அம்பாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு பேசலாமே.
ம்,
சரியா சொன்னீங்க குருக்களையா. ரெட்டியார், யார் யாருக்கு எந்தெந்த வீடுன்னு முடிவு பண்ணிடுவோம்.
பண்ணிடலாம், அதுக்கு தானே இங்க எல்லாரும் ஒன்னா கூடி இருக்கிறோம். ஆனா முக்கியமான விஐபி ரெண்டு பேர் வரலையே, மாதுவும் லாப்பைன் லட்சுமணனும். சரி, இந்த மாதுவாவது பரவாயில்ல, இந்த லாப்பைன் லட்சுமணன் இருக்காரு, அவர்தான் இபிகோ கன்சியூமர் ஆக்ட் அந்த ஆக்ட் இந்த ஆக்ட்னு என் உயிரை வாங்கிடுவாரு.
ரெட்டியார், நாங்க இங்க தான் இருக்கிறோம்.
டேய் மாது, என்னமோ ஐநா சபை பிரச்சனையை டிஸ்கஸ் பண்ற மாதிரி ரெண்டு பேரும் தனியா பேசிட்டே இருக்கலே, என்னதான்டா விஷயம்?
அக்கா, நாங்க ரெண்டு பேரும் வெளிநடப்பு செய்யறதா முடிவு பண்ணிட்டோம்.
டேய் வெளிநடப்பா? என்னடா சொல்ற?
பின்ன என்ன, பழைய காம்பவுண்ட்ல வீடு விரிசலா இருந்தாலும் ஸ்ட்ராங்கா இருந்தது தின்ன உண்டிதான். ராஜா சிம்மாசனத்துல உட்கார்ந்த மாதிரி நானும் மாதுவும் பரிபாலனம் பண்ணிட்டு இருந்தோம்.
இப்ப நாங்க எந்த திண்ணையை தேப்போம், எவனை வம்புக்கு இழுப்போம்?
ஏண்டா மாது, உங்க தொல்லையே வேண்டாம் தானடா திண்ணையே கட்டாம விட்டுருக்கா. ஏமாமா, நீங்க தான் இப்ப பொறுப்பா வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேலோன்னு, அப்புறம் எதுக்கு திண்ணையும் கிண்ணையும் உங்களுக்கு?
இல்ல லக்ஷ்மி, நம்ம எத்தனையோ விஷயங்களை யூஸ் பண்ணாம விட்டு இருந்தாலும் நினைவு சின்ன மாதிரி வைக்கிறது இல்லையா?
ம்,
அந்த மாதிரி வச்சிருக்கலாமே. Mister Reddiar, according to rule one two three four படி இதை ஸ்ட்ராங்கா அப்ஜெக்ட் பண்றேன்.
Mister Lala, no more act, only fact. ஆக வேண்டியதை பேசுவோமா?
ஓகே,
முதல்ல பெரியவாழ்கிட்ட இருந்து ஆரம்பிப்போம். குருக்கள் மாமா, நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு எந்த வீடு வேணும்?
எனக்கு கோவில் தான் வீடு. ராத்திரி வந்தா கட்டை சாய்க்கணும், ஒரு இடம் வேணும். வயசாகி போச்சு எனக்கு, இந்த மாதிரி படி ஏறி இறங்க முடியல. அதனால கீழே ஒரு போர்ஷன் கொடுத்தேன்னா சந்தோஷமா இருந்துப்பேன்.
ம்,
பேஷா கொடுத்துடலாம் குருக்கள் ஐயா.
லக்ஷ்மி அம்மா, நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு எந்த போர்ஷன் வேணும்?
அது எனக்கு தினமும் காத்தால எழுந்தா வாசல்ல கோலம் போடணும், துளசி மாடத்துல விளக்கேத்தணும், துளசிக்கு தண்ணி விடணும், இந்த மாதிரி நிறைய வேலை இருக்கு. மாடி ஏறி ஏறி இறங்க முடியாது. கீழ் வீடா இருந்தா எங்களுக்கு சௌகரியமா இருக்கும்.
சரி, ஓகே, அப்படியே பண்ணிடுவோம். லலிதாம்மா, நீங்க ஒண்ணு சொல்லலையே.
ரெட்டியார், உங்களுக்கே தெரியும், இப்பதான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எங்க ஆத்துக்காரோட போய் நாங்க ஒன்னா இருந்துட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு பதிலா உமாவும் பரத்தும் இங்கேயே தான் இவாளோட இருக்க போறா. அவளும் எங்காத்துல தங்க முடியாது, காம்பவுண்ட்ல தான் போய் தங்க போறோம்னு சொல்லிட்டா. எங்களுக்கும் சொந்த வீடு இருக்கிறதுனால நீங்க அவளுக்கே நீங்க விருப்பப்பட்டதை அலாட் பண்ணிடுங்க.
ரொம்ப சந்தோஷம் மாமி. உமாவும் பரத்தும் கல்யாணம் பண்ணிட்டு வந்து எங்களோட இருக்க போறாங்கிறது எங்களுக்கெல்லாம் தான் சந்தோஷம்.
ஆமாமா, பரத்துக்கு உமாவுக்கு கல்யாணம் ஆகி வந்த உடனே அவளை டாப் போர்ஷன்ல அகாமடேட் பண்ணிடலாம். அப்பதான் அவ ஃப்ரீயா இருக்க முடியும்.
ஆமா ஆமா ஆமா, புதுசா கல்யாணம் பண்ணிக்க போறவங்க. அதோட முக்கியமான பெனிஃபிட் என்னன்னா, பரத்துடைய அடுத்த படத்துக்கு ஸ்டோரி டிஸ்கஷனை மொட்டை மாடியிலேயே முடிச்சிடலாம்.
<laughs> இப்பதானே நீ உண்மையான ப்ரொடக்ஷன் மேனேஜர் மாதிரியே பேசிருக்க.
சரி, நீங்க சொன்ன மாதிரியே எல்லாருக்கும் அந்தந்த போர்ஷன்ஸை அலாட் பண்ணிடுறேன். பாக்கி போர்ஷன்ஸ்ல உள்ளவங்கள்ட்ட இதை பத்தி பேசிட்டேன். அப்ப நான் கிளம்பட்டுமா?
ரெடியா கொஞ்சம் இருங்கோ. எல்லாரும் ஒரு விஷயம் மறந்துட்டோமே, நம்ம பூஜா விட்டுட்டோமே.
ஆமா, பூஜா எங்க? அவையா வரல?
சாரிக்கா, அது பூஜா சிங்கப்பூருக்கு ஃப்ரெண்டு வெட்டிங் போயிருக்கதா பரத் சொல்ல சொன்னாரு, நான் தான் மறந்துட்டேன்.
என்னடா அது?
சரியான வேண்டா நீ. ரெடியார், பூஜா இப்ப இங்க இல்லைனாலும் பரவாயில்ல, அவளுக்கு ஒரு போர்ஷனை அலாட் பண்ணிருக்கேளா இல்லையா?
எல்லா போர்ஷன்ஸும் அவளுடையதானேம்மா.